வணக்கம்ங்க. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு மூலிகை சமையல். இந்த மூலிகை எதற்கு பயன்படுத்துகிறாங்கன்னா, ஆஸ்துமா நோய்க்கு அருமருந்தாக கருதப்படுகிற ஒரு மூலிகை தான். இந்த சுவாச கோளாறு, இந்த மூச்சு வாங்குறது, இருமல், இதற்கெல்லாம் மிகப்பெரிய மருந்தாக கருதப்படுகிற வேலி பருத்தி. இந்த வேலி பருத்தியோட பெயர் என்ன, இது யார் சாப்பிடலாம், சாப்பிடக்கூடாது, எப்படி உணவில் சேர்க்கலாம்ன்றதை பார்க்கலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இந்த வேலிப்பருத்தி நான் இப்போ சென்னை வந்திருக்கிறேன். இங்கே ஆவடியில் எங்கள் வீட்டுக்கு அருகில் ஒரு கிரவுண்ட் இருக்குது. அந்த வேலியில் படர்ந்து இருந்தது இந்த வேலிப்பருத்தி. இதன் பெயர் உத்தாமணி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உத்தாமணி தான் இந்த மூலிகையோட பெயர். இது வேலிகளில் அதிகமாக படரும் அப்படின்றதுனால வேலிப்பருத்தி. இது ஏன் பருத்தின்னு பேர் சொல்லியிருக்காங்கன்றதை நான் அப்புறமா உங்களுக்கு காமிச்சு சொல்கிறேன். இலை பாருங்கள், ரெட்டை ரெட்டையாக இருக்கும். அந்த காயுமே ரெட்டை ரெட்டையாக இருக்கும். இந்த காய் நிறைய பேர் வந்துட்டு சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதான்லாம் நினைப்பாங்க. ஆனால் ஆஸ்துமா நோய்க்கு அருமருந்தாக கருதப்படுறது. இந்த இலையை கிள்ளும் போது பால் வரும் இந்த மாதிரி. இந்த இலையோடைய பயன்கள் அவ்வளோ நிறைய பயன்கள் இருக்குதுங்க. இந்த வீடியோ முடிவில் அந்த இலையை எப்படி பயன்படுத்தலான்றதையும் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு அவ்வளோ உதவியாக இருக்கும். இந்த மூச்சு வாங்குகிற பிரச்சனை, இருமல், சளி இருக்கிறவங்க தாராளமாக இதை மருந்து போல் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு 10-12 காய் கிடைச்சா கூட போதும், ஒரு சமையலை நாம் செய்து முடிச்சிடலாம். நாங்கள் இந்த காய்களை எல்லாம் பறிச்சுட்டு வந்தாச்சு. இதை எப்படி நறுக்கணுன்ற முறையை வந்து இப்போ நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த காயை ரெண்டாக நறுக்கிடுங்க. இல்லைன்னா அந்த தோலை மட்டும் நறுக்கி அது உள்ளே இருக்கிறத எடுத்துடுங்க. நீங்கள் அது உள்ளே இருக்கிறத பாருங்கள், அப்படியே பஞ்சு போல், அந்த நைலான் பஞ்சு இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க. அது அப்படியே வெடித்து காற்றுல பறக்கும் பஞ்சு மாதிரி. அதனால தான் இதுக்கு வேலி பருத்தி அப்படின்னு பேர் வந்தது. இந்த காயில் இந்த தோல் மட்டும்தான் நாம் பயன்படுத்த போகிறோம். அது உள்ளே இருக்கிற அந்த பஞ்சு போன்ற பொருள் வந்து நமக்கு செமிக்காது, வயிற்றுக்குள்ளேயும் போகக்கூடாது. அதனால் இதை ரெண்டு ரெண்டாக நறுக்கி அது உள்ளே இருக்கிற விதை, அந்த நார் போன்ற செதில்கள் எல்லாம் எடுத்துடணும். பாருங்கள் எப்படி பறந்துச்சுன்னா அப்படியே பஞ்சு பஞ்சாக பறக்கும், அந்த மாதிரி இருக்கும். இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா சில்க் த்ரெட் மாதிரி இருக்கும். பாருங்கள், ஆர்டிஃபிஷியல் சில்க் த்ரெட் மாதிரி இருக்குது. அதனால் இதை நம்ம உணவில் சேர்க்கக்கூடாது. அந்த தோல் மட்டும்தான் நாம் சேர்க்கணும். எப்படி இருக்குது பாருங்கள், மேலே முள் மாதிரி இருக்கும், ஆனால் அது குத்தாது, சாஃப்டாக தான் இருக்கும் அந்த முள். இந்த மாதிரி நறுக்கி எடுத்து இதையுமே ஒரு 2-3 நாம் நறுக்கிடலாம். அந்த மாதிரி நறுக்கிட்டு நாம் என்ன மாதிரி சமையல் செய்யலாம், இதோடைய சுவை எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் இதை ஒரு 2-3 நறுக்கி ஒரு பாத்திரத்தில் சேர்த்து தண்ணீர் சேர்த்துட்டேங்க. எந்த மூலிகை செடியாக இருந்தாலும், எந்த கீரை வகையாக இருந்தாலும் கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து அதை ஒரு 5 நிமிடம் போல் அந்த ஊற வச்சு நாம் அலசி எடுக்கிறது ரொம்பவே முக்கியமானது.
நம்முடைய KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலில் நான் எப்பொழுதுமே இந்த மஞ்சள் உப்பு சேர்த்து அலசி எடுக்கிற விதத்தை அழுத்தி நான் எப்போவுமே சொல்கிறது உண்டு. இந்த மாதிரி மூலிகை பொருட்கள்னால் கண்டிப்பாக இதை ஸ்கிப் பண்ணாமல் செய்யணும். பாருங்கள், இதை நல்லா அலசி எடுத்துட்டேன். 2-3 தடவை சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன். நல்லா ஒரு அரை கப்பு பூண்டு போல் உரித்து வச்சாச்சு. இப்போ மண் சட்டியில் தான் நம்ம சமைக்க போகிறோம். நல்லெண்ணெய் ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருங்க. கொஞ்சம் கடுகு, நல்ல ஒரு துண்டு பெருங்காயம் சேர்த்து எண்ணெயில் பொரித்து எடுத்துருங்க. பெருங்காய பொடி தான்னா நீங்கள் கடைசியாக கூட பெருங்காய பொடி சேர்க்கலாம். நான் கட்டி பெருங்காயம் சேர்க்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துருங்க. வெந்தயம் பொரிஞ்சதும் பூண்டு நல்லா ஒரு அரை கப் அளவுக்கு பூண்டு தோல் உரித்து எடுத்து வச்சு சேர்த்துக்கலாம். பூண்டு நசுக்கி சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க, இதுக்கு முழுசாகவே நீங்கள் சேருங்க. பூண்டு ஒரு பாதி அளவுக்கு நல்லா வறுந்து வரட்டும். ப்ரௌன் ஆகிடக்கூடாது, நிறம் மாறிடக்கூடாது. இப்போ நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், இது ஒரு 3/4 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், பெரிய பெரிய துண்டாக தான் நறுக்கி வச்சுருக்கிறேன். நீங்கள் சின்ன சின்ன வெங்காயமாக இருந்தால் முழுசாகவே போடுங்க, நல்லா சுவையாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்குனா நமக்கு அது கண்ணாடி பதம் சீக்கிரமாக வரும். நல்லா அந்த நல்லெண்ணெயிலேயே சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. அந்த வெங்காயம் ஓரளவுக்கு அந்த கண்ணாடி பதம் வந்து நிறம் மாறணும், அந்த அளவுக்கு நாம் வதக்கி எடுக்கணும். இதற்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த வேலி பருத்தியானது இந்த சுவாச கோளாறு, ஆஸ்மா நோய்க்கு அருமருந்துன்னு சொல்கிறாங்க. இதை முறைப்படி எடுத்துக்கொண்டால் ஆஸ்துமா குணமாகும் அப்படின்ற அளவுக்கு மூலிகை வைத்தியத்தில் இதற்கு பெயர் உண்டு. இந்த வேலிப்பருத்தி வேறு என்னெல்லாம் நமக்கு குணப்படுத்துதுன்னு பார்த்தா, குளிர் காய்ச்சல், வயிற்று பிரச்சனை, சுவாச கோளாறுகள் இதற்கெல்லாம் தீர்வாக இது கருதப்படுது. அதனால் நமக்கு இது கிடைக்கும் பொழுது தாராளமாக நம்மளுடைய உணவில் இதை சேர்த்துக்கலாம். இந்த சுவாச கோளாறு இருக்கிறவங்க, இந்த மூச்சு வாங்குகிற பிரச்சனை இருக்கிறவங்க, இருமல், இந்த ட்ரை காஃப் அப்படின்னு சொல்கிற வறட்டு இருமல் இருக்கிறவங்க இதை உணவில் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. தக்காளி நல்லா வதங்கின பிறகு நாம் நறுக்கி வச்சுருக்கிற இந்த வேலிப்பருத்தியோட தோல்களை அதில் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த வேலிப்பருத்தியோட தோல் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதனால் நம்ம முடிந்த அளவுக்கு நல்லா வதக்கிடணும். முதல்ல தக்காளி சேர்க்கிறதுக்கு முன்னாடி இந்த தோலை போட்டு வதக்கிடாதீங்க. தக்காளி வதங்கின பிறகு இந்த தோலை சேர்த்து வதக்குங்க. அப்போ தான் அந்த குழம்பு ஒரு ருசியும் இருக்கும். தக்காளி வதங்கின பிறகு இதை சேர்த்து வதக்கிட்டு கொஞ்சம் மூடி போட்டு மிதமான தீயில் விட்டுருங்க. இப்போ ஒரு 3-4 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்த்தோன்னா நல்லா அந்த தக்காளி, வெங்காயம், பூண்டு, அதே மாதிரி இந்த வேலிப்பருத்தி எல்லாமே சேர்ந்து நல்லா பாருங்கள், ஒரு தொக்கு பதத்துக்கு நல்லா வதங்கி வந்திருக்குது. இப்போ பாதி அளவுக்கு வெந்திருக்கும் அந்த தோல். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி குழம்பு தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதில் நல்லா நம்ம கிளறி விட்டுறலாம். புளி தண்ணி தேவையான அளவுக்கு புளி தண்ணி நான் ஒரு அரை கப்பு போல் புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். நாம் சேர்க்கிற காரத்துக்கு ஏற்ற மாதிரி புளி தண்ணி சேர்த்துக்கணும் கண்டிப்பாக. ஏன் இந்த அளவுக்கு காரம் புளிப்பு நம்ம தேவைப்படுதுன்னா, இந்த வேலிப்பருத்தியோட சுவை சிறுங்கசப்பு இருக்கும். நீங்கள் அதலக்காய் சாப்பிட்ருந்தீங்கன்னா அந்த அதலக்காய் சுவை மாதிரி இதில் வந்து சிறுங்கசப்பு தெரியும். பாகற்காய் கசப்பு வேறு, அதலக்காய் கசப்பு வேறு. இதில் நான் டேஸ்ட் பண்ண சுவை எப்படி இருந்ததுன்னா அந்த அதலக்காயோடைய கசப்பு தன்மை மாதிரி இதில் இருந்துச்சு. ஆனால் முறைப்படி இந்த மாதிரி குழம்பு செய்து கடைசியாக நாங்கள் சாப்பிடும் பொழுது அதில் அந்த கசப்பு வந்து நமக்கு தெரியல. அப்போ இதை குழம்பு வைக்கிற விதம் முறையாக வைக்கணும். இப்போ உப்பு காரம் எல்லாம் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்து ஒரு 6-7 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த குழம்பு நல்லா சுண்டி வரணும். அப்படியே நல்லா அந்த வத்த குழம்பு எப்படி சுண்டி வரணுமோ அந்த அளவுக்கு சுண்டி வரணும். அப்போ தான் அந்த தோல் நல்லா பதமாக வெந்து வரும். ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாக வேகிற வரைக்கும் நீங்கள் அதை அப்படியே நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்கள், குழம்பு எப்படி தள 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 நல்லா கொதிச்சிருக்கு. அப்படியே நான் வந்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டாச்சு. இப்போ பாருங்கள், குழம்பு அப்படியே நிறமே பாருங்கள் எப்படி மாறி எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு துண்டு வெல்லத்தை போட்டு அப்படியே மூடி வச்சாச்சுங்க. நல்லா தள தளன்னு வேலிப்பருத்தி குழம்பு சாதத்துக்கு மதிய வேளையில் சுடு சாதத்தில் சேர்த்து சாப்பிடுங்க. மேலும் இந்த வேலிப்பருத்தியோட இலைகள், அதை பறிக்கும் போதே பால் வரும். இந்த இலைகளை பறித்து காய வைத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு ஸ்பூன் இலை பொடியை எடுத்து காலையில் தினமுமே ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நம்ம குடிச்சு வந்தோன்னா சுவாச பிரச்சனைகள், ஆஸ்துமா கட்டுப்படும். வயிற்று வலி, வயிற்று பிரச்சனை, குடல் காய்ச்சல் இதற்கெல்லாமே இந்த இலைச்சாறு ஒரு நல்ல தீர்வாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சளி மற்றும் காய்ச்சல் போன்ற தொந்தரவுகளுக்கு வேலிப்பருத்தியோடைய சாறு, இந்த இலைச்சாறு பயன்படுதான். இந்த அளவுக்கு இதனுடைய மருத்துவ குணங்கள் இருக்கிறது. மேலும் வேலிப்பருத்தி இலையின் சாறு புண், இந்த புண் ஆற்றுவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. தோல் நோய்க்கெல்லாம் வேலிப்பருத்தி இலையை அரைத்து பூசி வந்தால் தோல் நோயையும் சரி செய்யலாம். அந்த அளவுக்கு இதோடைய பயன்கள் இருக்குது. வேலிப்பருத்தி இலையை பொடி செய்து மாத்திரைகளாகவும் அதே மாதிரி பற்பசை, அதாவது டூத் பேஸ்ட் மாதிரியும் தயாரித்து பயன்படுத்துகிறாங்களாம். இந்த இலையையுமே நாம் சமையல் செய்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வேலிப்பருத்தி இலையை நாம் பயன்படுத்துகிறோம். இந்த இலையை வந்து நம்ம ஓரளவுக்கு நமக்கு ஏற்றதா, நம்ம உடம்புக்கு இது ஏற்றுக்குமான்னு தெரிஞ்சுக்கிட்டு இதை பயன்படுத்திக்கணும். அதிக அளவுலையும் பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா இதை பயன்படுத்தினால் ஏதாவது சைடு எஃபெக்ட் இருந்துச்சுனாலும் நம்ம உடனே நம்மளுடைய மருத்துவரையும் பார்க்கணும். ஏன்னா எல்லா மூலிகையும் எல்லாருக்கும் உகந்தது கிடையாது. நான் எப்போவுமே சொல்கிறது தான், அது தேவை இருக்கிறவங்க சாப்பிடுங்க.
எந்த மூலிகையை நாம் எடுத்துக்கிட்டாலும் அளவு அறிஞ்சு நமக்கு அந்த பிரச்சனை இருப்பின் நாம் அதற்கு தகுந்தாற்போல் இதை எடுத்துக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய தோட்டங்கள்லேயோ ஏரியாவிலையோ இந்த மாதிரி கிடைச்சிதுன்னா நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த மாதிரி சுவாச கோளாறு, சளி தொல்லை, வயிற்று வலி, குளிர் காய்ச்சல் இப்படி இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல தீர்வாக கூட இருக்கலாம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தால் நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.